Amur colony தெரு, எங்கள் ஏரியா, எங்கள் ஊர். No more filter.
பின்னாடி தான் கொடுக்கணும். மைக்ல சொல்லும் போது அந்த மாதிரி அந்த மாதிரி சொன்னா எல்லாரும் இருப்பாங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
டேரக்டா கமெண்ட் கொடுக்கணும். போற புக்ல எங்க ரெண்டு கலக்கம் எடுத்து போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு ஆள் துப்புரவு பணியாளர் விடுங்கப்பா. யார் இருப்பா இது?
அவ்வளவுதான் முடிச்சுட்டீங்க.
என் மனைவியை வந்து பாருன்னு ரொம்ப பெருமையா பேசினாரு. இப்பதான் மனைவி கோலம் விட்டுக்கிட்டு இருக்கு. கோலம் விட்டுருக்கா சௌமியா?
கொளுத்திலாம் வைக்கிறேன் என்னக்கா?
சும்மா பொண்ணு வேடிக்கைக்கு.
இப்ப வர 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 வரவே இருக்காங்க. அதெல்லாம் அதெல்லாம்
Hi bro, hi bro.
நாங்க எல்லாத்தையும் நோட் பண்ணுவோம். நீ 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 சுகுணா என்ன வாய் பேசுனீங்க?
இல்ல என்ன கொளுத்து போடுறதா இருக்கீங்க.
நீ நைட்டு நீ தொலைஞ்சு நீ நாளைக்கு நைட்டு வா.
ஊத்துச்சு, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வாசல்ல என்ன ரெண்டு பெண்மணிகள் என்ன வேலை இருக்கிறாங்க அப்படி போட்டுக்கப்பா.
சொல்லு, நான் கமெண்ட் பண்ணேன்.
வீடியோல.
பாரு எப்படி இருக்கு.
அருணண்ணே, கீழே
மூணு மூணு என்ன விளக்கம்
டைமிங் டைமிங் அதிகமாயிட்டு வாங்க போலாம்.
மதி மதி, போதும் போதும், வாங்கடா, கிளம்புடா கிளம்புடா.
சூப்பர். விட்டா அக்கா உள்ள கூட
தள்ளிக்க தள்ளிக்கடா, அந்த சைடு வாடா.
எடுத்துட்டீங்களா? அக்கா வீடு போஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. சரியா?
ஹாப்பி பொங்கல்.
நல்லெண்ணெய் அது.
நல்ல என்ன
நல்லெண்ணெய் தானே.
நல்லதுக்கே ஒரு பரிசு கொடுத்தாகணும்.
நன்றி நன்றி ப்ரோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க?
என்ன மாடு மேல இரு, அந்த மா- மாடு தான் பிரச்சனை. மாடு தான் பிரச்சனை.
மாடு பாருங்க, வேற level.
பூனை மாதிரி இருக்கு மாடு.
டாகா படுக்க போட்டுருக்காங்க.
திருத்த புலி மாதிரி இருக்கா மூஞ்ச.
ஜோஸ் எங்க இரு? டாக் டாக் இல்ல, டாக படுக்க போட்டுருக்காங்க. படுக்க போட்டுருக்காங்க டாக. டாக் ஞாபகம் போடு. டாக படுக்க போட்டிருந்தாங்கல்ல. ஏய் என்னடா, ஏய் என்னடா உன்னை படுக்க போட்டிருந்தாங்க?
எடுத்து ஒன்றும் இல்லை.
ஆமா, எல்லா குளத்தையும் தானே எடுக்கணும்.
ஹாப்பி மாட்டு பொங்கல். இதோ உங்கள் உங்கள்.
இது ஜோசு ஆரஞ்சானே?
இதா
ஜோசு ஆரஞ்சா. ஜோசு ஜோசு இவன் இவன் தானே உடஞ்சாது.
ஏடா தம்பி
இது இல்லைண்ணா, அது மைக்கு தானே.
ஏ அம்மா பிரசிடண்ட் போனா கொளுத்துங்க.
மைக்குடா ரீ, மைக்குடா.
நோட்டீஸ் கொடுத்து தானே கோலம் விட வச்சிருக்கோம். மாவு பத்தலக்கா. கோபிகா கோபிகா நான் இல்ல.
யார் போட்டது?
கோபிகா வாமா.
எழுதிய பேர்லாம் போயிட்டாங்க.
போய் போயிட்டா
நல்ல பெரிய கோலம் போடலாம்.
இது வந்து கஞ்சி கஞ்சி தண்ணி கோலம். இது வந்து கஞ்சி தண்ணி கோலம்.
அதான் சொல்றேன், இயற்கையா கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு. மாஸ்கோ போட்டுக்க புது மாப்பிள்ளைன்னு. மாஸ்கோ ஒரு புது மாப்பிள்ளை நாளைக்கு பாரு தூக்கிட்டு ஓட போறாரு பொண்ணு.
கோலப்போட்டியில கலந்துக்காது கலந்துக்காதுன்னா கலந்துக்கிட்டு அப்புறம் டான்ஸில் கலந்துக்குவாங்க.
சும்மா தான் போட்டுது. பிரைஸ் கொடுத்துருங்க சுகுணா, என் மனைவிக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துருங்க, அழுதுருங்க.
ஏய் கெஞ்சாவது வாங்கிரு, காலைல உளுந்தாவது வாங்கிரு.
பேசிடு வாங்கிரு. இதாண்ட பழைய கோலம்.
மணி மணிச்செழியன் கோலம், மணிச்செழியன் கோலம்.
போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்க, போட்டிருக்காங்க.
எங்கடா உங்க வீட்டு கோலங்கடா? ஏன் உங்க வீட்டுல எங்க? நீங்க தான் கேட்க பண்ணணும், அம்மா நீ தான் சொல்லணும்.
குடி குடி.
மஞ்ச மாடு
என்ன மஞ்சளா இருக்கும் மாடு?
சாய்ஸ் நோக்கும்.
வாழை இலையில சாப்பாடு வச்சிருக்கீங்களா? படைக்கிறீங்க.
கண்ணுக்குட்டி போடல. கண்ணுக்குட்டி ஓடிட்டு தண்ணி கண்ணுக்குட்டி தானே நல்லா இருக்கு.
மாட்டுக்கு மணிலாம் இருக்கடா.
வெத்தலையில பாக்கு முறைக்குதா?
பாக்கு இருக்கு.
பாக்கடாத.
பாக்கா
கருப்பா இருக்கு, மஞ்சள் இதுதான் இருக்கு பாரு.
இலையில இருக்கிறது பாக்கு.
இலைய வெத்தலை அது பாக்கு.
கொஞ்சம் வெள்ளையா சுத்தி விட்டுருக்காங்களா அது?
இது தேங்காய் மஞ்சள்.
இது
அது என்னன்னு கேளாங்க.
அது அது
வெண்பொங்கல்.
இது சக்கரை பொங்கலுங்களா?
இது வந்து தண்ணி கோலம். தண்ணி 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 கோலம். மிஸ்டர் அறிவழகன், மிஸ்டர் அறிவழகன் பொண்ணு என் ஒய்ஃப். இங்கே வர்றி, முஞ்சா கட்டுறி, my darling.
Video
பண்ணா அவங்க வீட்டுக்கு போகணுமாமே? ஐயா வீட்டுக்கு போகணுண்ணா. அப்புறம் நான் ஆமாம்.
ஐயா வீட்டுல இருக்கான் பார்த்தோம். ராபர்ட் ஐயா வீட்டுல மட்டும் இருக்கான்னு பாக்குறோம். இவங்க இருப்பாங்களா? பஞ்சர் பாப்பா.